ஏகத்துவ பள்ளியோடு தொடர்பு கூட தௌஹீத் ஜமாத்தோடு தொடர்பு கூட ஒரு பையன், கோடைக்கால பயிற்சி முகாம் மதரசா என்று எல்லா நிகழ்ச்சியிலையும் அவன் தௌஹீத் ஜமாத்தோடு தொடர்புல இருக்கக்கூடிய ஒரு பையன். அந்த பையன் மௌத்தா போன உடனே அந்த பையனுடைய பெற்றோர்கள் எல்லாம் நபி வழிப்படிதான் அடக்கம் செய்ய வேண்டும் சொல்றாங்க. என்ன நபி வழி? ஒருவர் மௌத்தா போய் விட்டார் என்று சொன்னால் அவருக்கு அவருடைய வாரிசு தொழ வைக்க வேண்டும். ஒரு பிள்ளை மௌத்தா போயிட்டாங்கன்னு சொன்னா தந்தை தொழ வைக்க வேண்டும், தந்தை மௌத்தா போயிட்டாருன்னு சொன்னா பிள்ளை தொழ வைக்க வேண்டும். அப்படி இல்லையா அந்த பிள்ளை வந்து யாராவது தொழ வைக்க சொல்லி கை காட்டுறார்கள் என்று சொன்னால் அவங்க தொழ வைக்க வேண்டும். அப்படி ஒரு சட்டம், நபிகள் நாயகத்தோட சட்டம். அதன் அடிப்படையில அந்த தந்தை வந்து வேறொரு காட்டி உறவினரை காட்டி இந்த உறவினர் தொழ வைக்கட்டும், இந்த சிறிய தந்தை தொழ வைக்கட்டும் என்று சொல்றாரு. அதன் அடிப்படையில் நாம் தொழ வைக்க செல்கிற பொழுது மதவாதிகள் தர்காவாதிகள் அதை தடுத்து நிறுத்தி இங்க இப்படி தொழ வைக்க கூடாது. அந்த அஜர்த்து சொல்றாரு என்ன தெரியுமா, இங்க வந்து அதெல்லாம் கரெக்டு தான், அதெல்லாம் நபி வழிதான், ஆனால் ஊர் வழக்கத்தை மாற்ற முடியாது, ஊருக்கென்று ஒரு வழக்கம் இருக்குது, அதனால அஜர்த்து தான் தொலை வைக்க வேண்டும் என்று சொல்றாரு. எப்படிப்பட்ட ஒரு ஜனாசா தொழுக? ஜனாசா தொழுகிறது என்ன? ஒரு மனிதனுடைய ஒரு மனிதனுக்காக வேண்டி நாம செய்யக்கூடிய இறுதி பிரார்த்தனை. நபிகள் நாயகம் சொல்றாங்க, ஒரு மனிதனுடைய ஜனாசா தொழுகை என்பது அவனுக்கு நீங்கள் செய்யற இறுதி பிரார்த்தனை என்று. அப்படிப்பட்ட ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த அந்த இறுதி பிரார்த்தனையை நபி வழிக்கு மாற்றமாக செய்ய அந்த ஊர் ஜமாத்தினர், எங்க ஊர் ஜமாத்தினர் முன் வருகின்ற பொழுது அதுல ஏகத்துவவாதிகளாக இருக்கக்கூடிய நாங்கள் உறுதியாக நின்று அவர்கள் பல பிரச்சனைகளை எங்களிடத்துல சொல்லி எங்களை மிரட்டி உருட்டியெல்லாம் பார்த்தாங்க. அதுக்கெல்லாம் அசையவில்லை எங்க ஜமாத்தினர். அப்படி அசையாமல் அந்த பையனுடைய ஜனாசாவை வந்து நபி வழிப்படித்தான் அடக்கம் செய்ய வேண்டும் என்பதில் உறுதியாக இருந்து இறுதியாக நபி வழிப்படி அடக்கம் செய்து அந்த இடத்துல அல்லாஹ் வெற்றி கொடுத்தான். அப்போ வந்து அந்த இடத்துல அசத்தியம் அழிந்தது. இங்க என்ன இதுதான் சாதனை. எப்படி உறுதியாக நின்று அந்த இடத்துல எவ்வளவு பிரச்சனைகளை சந்திச்சு செய்தோம். வேறு எந்த ஒரு இயக்கத்தாலும் இது மாதிரி செய்ய முடிகிறதா? நீ இஸ்லாமிய இயக்கங்கிறீங்க, இந்த மாதிரி இந்த சமுதாயத்துல மறுமை வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக வேண்டி ஏதாவது ஒரு பணியில ஈடுபடுகிறீர்களா? முடியவே முடியவில்லை. அப்ப என்ன செய்யறோம்? இந்த ஜமாத் இந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு பணியை, அரும்பணியை செய்கிறது. அப்ப என்ன அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, நீங்கள் என்ன செய்யுங்க, இதையெல்லாம் உங்க கண்ணு முன்னாடி போட்டு பாருங்க. இவங்க ஏன் இதெல்லாம் பண்றாங்க, வேற ஒருவர் ஏன் வந்து வேற மாதிரி பண்றாங்க, இவங்க இதெல்லாம் செய்வதற்கு என்ன காரணம், நாங்க இதெல்லாம் செய்யறோமே, இதையெல்லாம் ஒரு பெருமைக்காக வேண்டி செய்யறோமா, இதையெல்லாம் கேட்டு உங்களிடத்துல ஓட்டு கேட்டு வரோமா, எங்களுக்கு ஓட்டு போடுங்க என்று நாங்க ஏன் இதெல்லாம் பண்றோம்?
இதையெல்லாம் நம்முடைய சமுதாயம் மறுமையில வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக வேண்டி பண்றோம். இல்லை என்று சொன்னால் இதுல ஈடுபட மாட்டோம். இப்படி பண்ற எங்கள் புகழ விரும்புகிறோமா? நீங்க உதாரணத்திற்கு ஒன்னே ஒன்னே சொல்றேன், இந்த பொதுக்கூட்ட மேடை எடுத்து பாருங்கள், வேற எங்கேயும் போக வேணாம். வேற ஒரு கூட கட்சி பொதுக்கூட்டத்துக்கும் இயக்கம் பொதுக்கூட்டத்துக்கும் அமைப்பு பொதுக்கூட்டத்திற்கும் இந்த ஜமாத்துடைய பொதுக்கூட்டத்துக்கும் பல வித்தியாசம் இருக்கும். வேற ஒரு பொதுக்கூட்டத்துக்கு போய் பாத்தீங்கன்னு வச்சுங்க, ஃபர்ஸ்ட் ஆரம்பிப்பாங்க, வந்திருக்கக்கூடிய மாவட்ட தலைவர் அவர்களே, மாநில செயலாளர் அவர்களே, இப்படியெல்லாம் ஒவ்வொருத்தருக்கும் அவர்களே அவர்களேன்னு போட்டு போட்டு அவங்கள இவங்க புகழ்றது, இவங்கள அவங்க புகழ்றது, அப்படித்தான் மாத்தி மாத்தி அந்த கூட்டங்களே நடக்கும். ஆனால் இந்த ஜமாத்துடைய பொதுக்கூட்டத்துல மாத்திரம் இந்த மாதிரி நடக்குதா? அல்லாஹ்வை பற்றி பேசுகிறோம், அல்லாஹ்வுடைய தூதரை பற்றி பேசுகிறோம். இப்ப இதையெல்லாம் வச்சு பாருங்க, இங்கே இருந்தால் மறுமை வெற்றி, வேற எங்கே என்றும் சென்றால், வேறு எந்த ஒரு இயக்கத்திலும் இருந்தால் உலக ஆதாயம் பெறலாம், மறுமையிலே வெற்றி பெற இயலாது. ஆகவே எனது அன்பிற்குரிய சகோதரர்களே, நாம் நாளை மறுமையிலே வெற்றி பெற வேண்டும் என்றால் இந்த மாதிரி ஒரு உலகம் ஆதாயம் இல்லாமல் மறுமை ஆதாயத்தை எதிர்பார்த்து இந்த ஜமாத் செய்யக்கூடிய பணிகளுக்கு உங்களுடைய உடலாலும் உழைப்பாலும் நாம் எல்லாம் ஆதரவளித்து இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெறக்கூடிய நன்மைக்காக வல்ல ரஹ்மான் உங்களையும் என்னையும் ஆக்கியருள பிரார்த்தனை செய்தவனாக எனது உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிதவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.